வணக்கம் நண்பர்களே. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக பல்வேறு செய்திகள் விஜய் பற்றியும் அவரது கட்சியை பற்றியும் உலா வருகின்றன. அதில் முக்கியமாக இந்த கரூரில் மரணமடைந்த நாற்பத்தோரு பேர் குடும்பங்கள் எங்கள் மாமல்லபுரத்துக்கு வந்தாங்க இல்லையா, அதில் வந்து முப்பத்தி ஏழு பேர் தான், முப்பத்தி ஏழு குடும்பங்கள் தான் வந்திருந்தாங்க. மீதி ஆட்கள் வந்து வரலை. அவங்க வந்து நாங்கள் வர முடியாது, முடிஞ்சால் அங்கே வந்து ஆறுதல் சொல்ல சொல் வந்து, இல்லைன்னா பரவாயில்ல நாங்கள் வரல அப்படின்னு வந்து அவங்க தவிர்த்துட்டாங்க. மற்றவர்கள் வந்தாங்க. வந்தவங்க இங்கே வந்து தனியார் விடுதியில் தங்க வைக்கப்பட்டு அவங்கள போய் விஜய் பார்த்ததாகவும், அதில் அந்த குடும்பத்தினர் அத்தனை பேரையும் நிறுத்தி அவங்க தூரத்தில் அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாக செய்தி வந்து வந்தது. அதாவது விஜய் வந்து இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கால்களில் விழுந்து கண்ணீர் மல்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டதாகவும், இனி இப்படி நடக்காமல் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொன்னதாகவும் செய்திகள் வந்து வலம் வந்துக்கிட்டு இருக்கு. எதுவுமே விஜயை பொறுத்த வரைக்கும் நத்திங் அபிஷியல். அவர் வந்து அதிகாரப்பூர்வமாக எந்த செய்தியும் வந்து சொல்ல மாட்டாங்க. அவர்கள் தகவல் கசிய விடுவாங்க. இந்த மாதிரி வந்து நடந்தது, நீங்கள் அதை ஹைலைட் பண்ணுங்கள், உங்கள் மீடியாவில் அதை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பிலிருந்து செய்திகள் கசிய விடப்படும். அப்படி கசிய விடப்பட்ட ஒரு செய்தி இது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல வந்தது என்னென்னா, இந்த விஜய் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இருபது லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்தான் இல்லையா, அதே போல் காயமடைஞ்சவங்களுக்கு வந்து இன்னும் அந்த நிதி போய் சேரலைன்னு சொல்லிட்டு எல்லாருமே புலம்புறாங்க. பட் இந்த இருபது லட்சம் மரணமடைந்த நபர்களின் குடும்பத்துக்கு கொடுத்ததை கரூரை சேர்ந்த ஒரு பெண் வந்து திரும்ப விஜய் மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிருக்கு, எனக்கு வேணாம் அவன் பணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர்கள் அத்தனை பேருடைய வங்கி கணக்கை வாங்கி நேரடியாக வங்கி கணக்குக்கு தான் இவங்க வந்து பணத்தை அனுப்பி வச்சாங்க. அந்த பெண் வந்து தன்னை நேரில் வந்து பார்ப்பாங்க, விஜய் வந்து தன்னை தேடி வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து தனக்கு ஆறுதல் தெரிவிப்பாங்க, இரங்கல் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவங்கள இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வர வச்சு அவங்கள பார்க்கறது தான் விஜயோட பிளான். அப்போது அந்த பெண்ணை கூப்பிடும்போது அவங்க வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. நான் வரல, அவர் இங்கே வந்து ஆறுதல் சொன்னால் சொல்லட்டும், இல்லை நான் வரலன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த தாபைக்கா தவிட்டு தற்குறிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, இந்த இருபத்தஞ்சி பேர் இலவச கல்யாணம்னா ஏற்கனவே கல்யாணம் பண்ணால் கூட பரவாயில்ல, அந்த ஜோடி தூக்கி வந்து கணக்கு காட்டுறான்னு சொல்கிறாங்களே, அது போல் அந்த அம்மா வரமாட்டேன்னு சொல்லுது. கணவரை இழந்த அந்த பெண் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க தான் மனைவி, அவங்க தான் நேரடியாக வரணும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இறந்துட்டான்ல அவனுடைய அக்கா, அவனுடைய மாமா, அவங்க சொந்தக்காரங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே கணக்கு காட்டுறாங்க.
இதை கேள்விப்பட்ட பிறகு அந்த பெண்ணுக்கு இன்னும் கோபமாயிடுது. ஏன்னா அவன் வராதே பெரிய தப்பு, இதில் வேற எனக்கு பதில் வந்து மாற்ற ஆள் கூட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வங்கி மேலாளர்களுக்கு சொல்லி எங்கிருந்து இந்த பணம் ஆர்டிஜிஎஸ் வந்ததோ அதே கணக்குக்கு ஆர்டிஜிஎஸ் பண்ணி திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பொழிச்சுன்னு மூஞ்சில துப்பிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கு. நம்ம ஆட்கள், நம்ம மீடியாக்காரங்க நிறைய பேர் வந்து கரூர் மக்களை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நாற்பத்தொரு பேருடைய குடும்பங்களையும் இவ்வளோ நடந்திருக்கு, அவன் நேரில் வரல, ஒரு இரங்கல் சொல்லலை, அவன் கொடுத்தான்னு காசை வாங்கிட்டு அவனை பாராட்டி வேற அவங்க பேசுகிறாங்க. நீ தான் முதல்வராக வரணும், நீ தான் தலைவனாக வரணும், உனக்காக தான் என் பையன் செத்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு எல்லோரும் கோபப்பட்டாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து இப்படியும் மக்கள் இருக்காங்க. கரூர் மக்கள், கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒரு ஐந்து குடும்பங்கள் வந்து நான் வந்து பார்க்க மாட்டேன் விஜயன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் இந்த பெண் தனக்கு பதில் ஆட்களை கூப்பிட்டு போகிறாங்க. அதே போல் விஜய் இங்கே வந்து கொடுக்காம அங்கே கூப்பிட்டு வந்து பேசுகிறா, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காசை விட்டு எறிஞ்சிருக்காங்க. அது உண்மையிலே வந்து பெரிய விஷயம். நிறைய பேர் நினைக்கலாம், அதாவது ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஏன் அந்த அம்மா காசை போய் கொடுத்தாங்க, வரலன்னா பரவாயில்ல விட்டுருக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். இது ஒரு அந்த ஒரு அந்த நேரத்தில் தோன்றுகிற உணர்ச்சியினுடைய வெளிப்பாடு தானே அது. இன்னொரு செய்தி, அது வந்து விஜய் க கசிய விடப்பட்டதா, விஜயால் கசிய விடப்பட்டதா அப்படின்னு தெரியாது. ஆனால் அந்த செய்தி என்னென்னா, விஜய் வந்து இனி இந்த கட்சியை தொடர்ந்து நடத்துவதா இல்லை கலைப்பதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காப்புல. இந்த கட்சியை வந்து தொடர்ந்து நடத்தினா இந்த தேர்தலில் போட்டியிட முடியுமா அப்படிங்கிற பெரிய தயக்கம் விஜய்க்கு இருக்குது. அதனால் மீண்டும் இதை விஜய் மக்கள் மன்றமாக மாற்றி இன்னும் கொஞ்ச நாள் வந்து செயல்படலாமா அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதில் இந்த மக்கள் மன்றமாக தொடருமான்றது அப்புறம், ஆனால் அவர் கட்சியே கலைக்க போகிறாரு அப்படின்ற செய்தி வந்து வெளிவருது இல்லையா? இந்த இது எதனால் அது இந்த மாதிரி வருதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் தான் இருக்குது. இந்த ஐந்து மாதத்துக்குள்ள அவர் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர்களை தேர்வு செய்யணும். தனித்து போட்டியிட்டா அல்லது இவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சா கூட குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எண்பது தொகுதிகளுக்காவது வந்து அவர் வேட்பாளர்களை அடையாளம் காணணும். அந்த வேட்பாளர் ஜெயிப்பானா அப்படின்னு பார்க்கணும். அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா, அந்த பகுதியில் அவன் செல்வாக்கானவனா, இதையெல்லாம் வந்து எப்போ எந்த நேரம் அதை தேடி அந்த அலசி ஆராய்ஞ்சி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான நேரம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அது சுத்தமாக இல்லை. சரி, இந்த வேலையை விஜய் வந்து நேரடியாக வேட்பாளர்களை தேர்வு செய்யலைன்னா வேறு யார் அதை பண்ணுவாங்க? அவங்க கட்சியில் இருக்கிற மற்றவர்கள், அந்த ஆனந்து, இன்னும் ஆதவ் அர்ஜுனா, இன்னும் ஒரு டீம் இருக்கு இல்லையா, இவர்கள் தான் அதை செய்யணும். இவர்கள்கிட்ட அதை நம்பி அவர் விடுவாரா அப்படின்னா அப்படி விடுற மனநிலையில் விஜய் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதே மனநிலை ஒரே ஒரே ஒரு கரூர் சம்பவம், அதற்காக வந்து ஒரு மாத காலம் வீட்டை விட்டு வெளியே வராத விஜய், ஒரு மாத காலம் வேறு எந்த கட்சி பணியும் செய்யாத விஜய், ஒரு மாத காலம் முற்றிலும் தலைமறைவே போன ஒரு கட்சி. இப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்ற ஒரு மிகப்பெரிய தேர்தல், மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா, அது அதில் வந்து நம்மால் ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் விஜய்க்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற செய்தி. பலரும் வந்து விஜய் கட்சியை கலைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அதை நம்பலை. ஏன்னா அவர் கட்சியை கலைப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம், விஜயுடைய நோக்கமே அரசியல் அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் வந்து அவர் இவ்வளோ தூரத்துக்கு இறங்கி வேலை பார்த்தார். இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை பயணம்ங்கிறதெல்லாம் வந்து திட்டமிட்ட ஒரு விஷயந்தான். அது வந்து தெரியாமல் பண்ணது அல்லது நகைச்சுவை அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நான் ஆரம்பத்திலேருந்து சொல்கிறேன், விஜய் ஒரு சைக்கோ. விஜய் அது கூட சேர்த்து ஒரு கிரிமினல் மைண்ட் அவருக்கு இருக்குது. இது வந்து இன்னைக்கு நான் அதை சொல்லலை, ஆரம்ப நாளிலிருந்தே வந்து விஜய்க்கு இந்த மனநிலை தான். அதாவது அந்த அவரது இந்த நாளைய தீர்ப்பு, அதுக்கப்புறமா ரசிகன் ஒரு படம் வந்தது பாருங்கள், அந்த ரசிகன் படத்திலிருந்தே விஜயனுடைய மனநிலைங்கிறது ஒரு சைக்கோத்தனமும் ஒரு கிரிமினல் புத்தியும் சேர்ந்தால் என்ன மாதிரி வேலைகள்லாம் செய்ய தோண்டும் தூண்டுமோ அந்த மாதிரி வேலையைத்தான் விஜய் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு டிவி, ஒரு பிரபலமான சேனல் அது, அந்த சேனலில் ஒரு நேர்காணல், இந்த நேர்காணலில் விஜய் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் நடிச்சிங்கல்ல, கிட்டத்தட்ட அப்போ ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு மேலே அவர் நடிச்சிட்டு இருந்தார், இருபது ஆண்டு ஆகிட்டு இருந்தது அவர் நடித்து. அந்த நேரத்தில் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு பிடிச்ச காட்சி எது, நீங்கள் நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச காட்சி எதுன்னு கேட்குறாங்க. அவர் வந்து உடனே இப்படி அப்படி கொஞ்சம் அப்படியே திரும்பிட்டு, ரசிகன் படத்தில் என் மாமியாருக்கு சோப்பு போட்டல்ல அந்த காட்சி தான் வந்து எனக்கு பிடிச்ச காட்சின்னு சொன்னார். நான் எதுவும் விஜயை அவதூறு பரப்புன்றதுக்காக இதை சொல்லலைங்க. இப்போவும் ஆன்லைனில் தேடி பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும், விஜயோட இன்டர்வியூன்னு போட்டாலே கிடைக்கும். அதில் எனக்கு பிடிச்சது என் மாமியார் முதுகுக்கு சோப்பு போடுற அந்த காட்சி தான் அப்படின்னு ஒருத்தன் பப்ளிக்காக சொல்கிறான்னா அவன் மனநிலை எப்படி இருக்குது, அவன் எப்பேற்பட்டவன்றதை நீ யோசிச்சு பாருங்க.
இதே போல தான் இன்னொரு நேர்காணல், அதுவும் கூட இருக்கும். அந்த நேர்காணலில் வந்து உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஒரு படத்தில் இந்த வசீகரான்னு ஒரு படத்தில் என்ன செய்கிற அப்படின்னு கேட்குறது சொல்லுவார். வேலை அப்படி இப்படி சுற்றிட்டு வேலை இல்லாமல் இருக்க, அன்எம்ப்ளாய்டாக இருக்கேன்னு சொல்லுவார்ல. அது போல் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு, அப்படியே தேடுறாரு. அவர்கிட்ட பிடிச்ச விஷயம்னு அவருக்கே சொல்ல தெரில. உங்கள்கிட்ட உனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா நான் உண்மையாக பேசுகிறேன், நான் நானாக இருக்கேன், அல்லது நான் எப்பயும் எனக்கு பிடிச்ச மனதை செய்வேன், இப்படி எதையாவது ஒன்று சொல்லலாம். ஆனால் விஜய் கடைசி வரைக்கும் எதுவுமே சொல்ல மாட்டார் அதில். ஆக அவர்கிட்ட அவருக்கே பிடிச்ச விஷயம்னு ஒன்றுமே இல்லை. இப்படி ஒரு மனநிலையில் சுற்றுகிற ஒரு ஆசாமி தான் இந்த விஜய். ஸோ அதனால தான் சைக்கோ வித் கிரிமினல் மைண்டு அப்படின்னு சொன்னார். ஸோ அப்படிப்பட்ட அந்த மனிதர் கட்சியை கலைக்கிறது அல்லது விட்டுட்டு ஓடுறது அதெல்லாம் செய்வார் அப்படிங்கிறத நான் நம்பலை. மாறாக அவர் வந்து ஒவ்வொன்றையுமே வந்து இதுவரை நடக்காத விஷயங்களெல்லாம் நடைமுறைப்படுத்துகிறார். எதையுமே வந்து நான் நீங்கள் போய் செய்யணும் இல்லையா, அதை நான் செய்ய மாட்டேன், நீங்கள் வாங்க, நீங்கள் என்னுடைய இடத்துக்கு வாங்க அப்படிங்கிறத அவர் பழக்கப்படுத்துகிறார். இப்போது ஆல்மோஸ்ட் வந்து இப்போது இது வந்து ஜனங்களுக்கு பழகி போன ஒரு விஷயமா மாறி இருக்குது. இப்போ எல்லாருமே அது விஜய் எப்பயும் பண்ணுறது தானே, எப்பயும் அவர் வெளியே வர மாட்டார், வீட்டுக்கு கூப்பிட்டு தானே பேசுவார், பரவாயில்ல, இந்த மனநிலை வந்து மக்களுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து விஜயோட யோசனை. அது ஆல்மோஸ்ட் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து விஜய் அடுத்து ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். சம்பவம்னா அந்த கரூர் மாதிரி எல்லாம் சொல்லலை, அப்படியெல்லாம் நடக்கணும்னு நானும் வந்து ஆசைப்படல. வேறு ஏதாவது நடக்கும், வேறு ஏதாவது போராட்டம் நடக்கும், அல்லது வேறு எங்கேயாவது வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்கும். இப்போ அவங்களையே வந்து வாங்க பனையூருக்கு, அல்லது இந்த இப்போ மாமல்லபுரம் ரெசார்ட்டுக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு ஆறுதல் தரேன், பணம் தரேன், உதவித்தொகை தரேன், இப்படி வந்து இனி இதை வந்து வழக்கமாக மாற்றிடுவார் அவர். இப்போ எல்லாருமே வந்து இப்போ கொஞ்சம் அதிர்ச்சியாக பேசுகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா இது அவங்களுக்கு பழகி போயிடும். அது அதை பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் விஜயோட மோட்டிவ். அது வந்து வெற்றிகரமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் கட்சியை கலைச்சிட்டு போவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் வந்து எதிர்பார்க்கல. அதே போல் இவங்க எல்லாருமே வந்து அவர் என் தன் நான் தங்களுடைய கூட்டணிக்கு வந்துடுவார் அப்படின்ட்டு எல்லாரும் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த கணக்கிலும் கூட வந்து பெருசாக மண் விழுந்துடும் அப்படிங்கிறது தான் வந்து பலருடைய பார்வையும். ஏன்னா விஜய் வந்து தனித்து தன்னுடைய தலைமையில் ஒரு அணி அமையணும், தான் ஒரு தனி தலைவனாக தெரியணும், தன்னுடைய வாக்கு சதவீதம் என்னன்றதை காட்டணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு நினைப்பில் இயங்குகிற ஒரு மனிதர் தான். அதனால் வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடுவார், தி அல்லது பாஜக கூட்டணிக்கு போயிடுவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போதைக்கு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அது இன்னும் சில, அதாவது வருகிற கிறிஸ்மஸ் எல்லாருமே அந்த டிசம்பர் இருபத்தைந்து அப்படிங்கிற ஒரு நாளை வந்து குறித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த நாளில் தெரிய வரும் விஜய் வந்து என்ன பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்ப்போம். ஜ டிசம்பர் இருபத்தைந்து வரைக்கும் வந்து காத்திருப்போம். அதில் இப்போ வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் நாடே நம்ம பற்றி தான் பேசுது. நம்ம என்ன பண்ணாலும், நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, எல்லா எல்லா இடங்களிலுமே வந்து நம்ம தான் மையப்புள்ளியாக நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வேறு விஜய்க்கு அழுத்தமாக இருக்குது. அதனால் இந்த தேள் கடித்த குரங்கு பட்டசாராயத்தை அடித்தா அதுக்கு வந்து என்ன மாதிரி கிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு போதை மனநிலையில் விஜய் இருக்கார். அது டிசம்பருக்குள்ளே தெளியுதா அப்படின்னு பார்ப்போம்.